அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இதை நீங்க டூ பீசஸா எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி பண்ணிடுவேன்ப்பா, சரிங்களா? டூ பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒவ்வொரு ப்ராடக்டா உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு ஃபுல் காட்டன், ஓகேங்களா? அழகா இந்த பேட்ச் ஒர்க் மாதிரி உங்களுக்கு நெக் டிசைன் வந்துடும், ஓகேங்களா? அழகா இருக்கும் உங்களுக்கு. கட் ஒர்க் மாதிரியும் இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு ரொம்ப அழகா நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் காட்டன், ஓகேங்களா? இதுல ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு, பாத்துக்கோங்க. ஸோ ரெண்டு டிசைன்ஸுமே நான் சேமா தான் வச்சிருக்கேன். இதனுடைய துப்பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton, two point fifteen to two point thirty meter இருக்கும். இதனுடைய பாட்டம் ஆல்சோ உங்களுக்கு பியூர் காட்டன், ஓகேங்களா? ஸோ சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் வரும். டபுள் பீஸ் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கம்மியாகும், ஃப்ரீ ஷிப்பிங். இது ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருக்க ரெண்டு நம்பர்ல உங்களுக்கு எந்த நம்பருக்கு வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பாருங்க. இதுவும் பியூர் காட்டனு. இங்க சென்டர்ல எல்லாம் அழகா சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. த்ரீ பீசஸ்மே உங்களுக்கு காட்டன் தான். என்கிட்ட ஆக்சுவலி இருந்த எல்லா பீசஸும் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. அதையும் நான் வந்து ஸ்டாக் கிளியர் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் வந்து ரேட் கம்மி பண்ணி தந்துடுறேன். இதனுடைய துப்பட்டா பாருங்க, ஃபுல் கட் ஒர்க்கோட வந்துடும். ஒரு சைடு கட் ஒர்க் வரும், இன்னொரு சைடு உங்களுக்கு கட் ஒர்க் இல்லாம இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபுல் உங்களுக்கு அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டா இருக்கும். இதுல இதுல கூட நம்ம ஏற்கனவே வீடியோல பார்த்துருப்பீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பீச் கலர் கூட இருந்துச்சு. பட் அதெல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆர்கன்சா மெட்டீரியல். இது இங்க இருக்க ஃபுல்லாவுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க், ஓகேங்களா? இந்த ஒர்க் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும், இந்த பிரிண்ட் ஒர்க் மாதிரி. இது எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் உங்களுக்கு organza cloth, cloth also organza, ஃபுல்லா செக்குடு செக்குடா இருக்கும். இதனுடைய துப்பட்டா காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இந்த துப்பட்டாலே கூட சேம் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும், ஓகேங்களா? இதுல ரெண்டு கலர்ஸ் அவைலபிள். ஒன்னு ப்ளூ, இன்னொன்னு கொஞ்சம் நல்ல டார்க்கான இந்த மெஜெண்டா கலர் மாதிரி, ஓகேங்களா? இதுல ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஜஸ்ட் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. தேர்ட் பாருங்க, பனாரசி சூட். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிராண்டா இருக்கும்ப்பா உங்களுக்கு, ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டீங்க, கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணுங்கன்னு நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். இதோட ஆக்சுவல் ரேட் பாருங்க, எயிட் ஃபார்ட்டி ஓகேங்களா? ஆக்சுவல் ரேட் எயிட் ஃபார்ட்டி. நான் எல்லாத்துக்குமே பின்னாடி உங்களுக்கு ரேட் போட்டிருப்பேன். ஏற்கனவே ஆஃபர்ல தான் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? பட் இப்போ இந்த பனாரசி சூட்டாக மட்டும் தனியா நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் ரொம்ப நான் ரேட் கம்மி பண்றேன், ஓகேங்களா? ரொம்ப நீட்டா இருக்கும், ஃபினிஷிங் எல்லாம் பக்காவா இருக்கும். இது எல்லாமே ஜரி வீவிங், ஓகேங்களா? இது ஆல்சோ உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். கலர்ஸ் பாத்துக்கோங்க. பீச், இந்த இது பீச் கலரு, அது வந்து பிஸ்தா கிரீன், ஓகேங்களா? செகண்ட் டிசைன் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். இங்க பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ரோஸ் டிசைன் வரும் ஒண்ணுத்துல, இன்னொன்னுத்துல லீஃப் டிசைன் வரும். இது எல்லாமே ஜரி வீவிங், ஓகேங்களா? இதுல த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். நம்ம இப்ப எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்க, இதுவும் அழகான ஒரு காட்டன் பீஸ் தான். இதோட ஃபேப்ரிக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ஓகேங்களா? இதோட ஃபேப்ரிக் டிஃப்ரெண்டா இருக்கும். இது வந்து டாப்லயே, ஓகேங்களா, மேல டாப் இருக்குல்ல, அதுலயே உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய போர்ஷன் இது. இது இதுதான் மேல் போர்ஷன். இது வந்து மேல் போர்ஷன். இது உங்களுக்கு டாப்புடைய பாட்டம், ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒர்க் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு இதுவே அழகா ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சோ இதுல இதுல கூட ஸ்கை ப்ளூ கலர் எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பீச் கலர், பிங்க் கலர், இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இதனுடைய துப்பட்டாவும் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், செம்ம சாஃப்ட், ஓகேங்களா? இந்த மலாய் சில்க் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இது ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன் தான் இருக்கும். இது வந்து பார்க்க துப்பட்டா வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். Two point one five to two point thirty metre கண்டிப்பா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஓகேங்களா? இதுவுமே உங்களுக்கு என்னதுதான் செவன் தேர்ட்டி தான். இப்போ இதுக்கு எல்லாருக்குமே பாட்டம் வியரும் அவைலபிள், உங்களுக்கு டாப் மெட்டீரியலும் அவைலபிள், துப்பட்டாவும் அவைலபிள். பட் இந்த பனாரசி சூட் இருக்கு பாத்தீங்களா, இதுல மட்டும் உங்களுக்கு பாருங்க, இதனுடைய இன்னர் வந்து உங்களுக்கு ஃபோர் மீட்டர்ஸ் வந்துரும், ஓகேங்களா? கிளாத் பாருங்க, ஷைனியான ஒரு சாட்டன் கிளாத்ல உங்களுக்கு ஃபோர் மீட்டர் வந்துரும். இதுக்கு நீங்க லைனிங் வாங்க தேவை கிடையாது. இது நீங்க லைனிங்காவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், பேண்ட்டுக்காவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதனுடைய துப்பட்டா நான் காமிக்கல இல்லைங்களா, சோ பாத்துக்கோங்க. பனாரசி சூட்டினுடைய துப்பட்டா போர்ஷன் தான் இது. ரொம்ப கியூட்டா இருக்கும்பா. இதுல கூட என்ன உங்களுக்கு two point one five to two point three zero வந்துரும், ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவல் இமேஜ் பாத்துக்கோங்க, ரொம்ப நீட்டா இருக்கும்பா, சரிங்களா? இதுல எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். நீங்க இதை வாங்கி வேற நம்ம ஸ்டிச் பண்ணணுமே அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லா உழைக்கும், சரிங்களா? வாங்கின எல்லாருமே நம்மகிட்ட பாசிட்டிவ் ஃபீட்பேக் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப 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 பெரிய ஹாப்பி. இப்போ இது எல்லாமே செவன் ஹண்ட்ரடுக்கான ப்ராடக்ட்ஸ், ஓகேங்களா? இது இல்லாம உங்ககிட்ட இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட அவைலபிளா இருக்கு. Six fifty, six hundred, eight hundred, நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள், சரிங்களா? இதுல நீங்க எதை பார்த்தா கூட சரி, இன்ஷால்லா எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை நீங்க கலர் சொன்னா கூட ஓகே தான். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல் வியூ கூட காமிப்பேன். உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ்ல உங்க வீட்டுக்கே வந்து உங்க கையில வந்து சேர்ந்துரும் இன்ஷால்லா, சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்க நம்பி வாங்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். Thanks for வாட்சிங் my video.